அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். நமது கிராமத்திலே பிறந்து வளர்ந்து தனது சமய சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற சிற்றம்பலம் ஐயா அவருடைய கௌரவிப்பு விழா, அவருக்கு இம்மூர் மக்களினாலே கௌரவிப்பு விழா இடம்பெற இருக்கிறது. அந்த வகையிலே அவர் மாதகலிலே பிறந்து தனது சமய பணி சரி, சமூக பணி சரி, தன்னால் இயன்ற அளவு எல்லோருக்கும் நல்ல ஒரு சிறந்த தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு மகானாக போற்றப்படுகிறார். அனைவரினாலும் வெளிநாடுகளிலும் இருந்தும் அவர் உதவிகள் எல்லாம் பெற்று இங்கே இருக்கின்ற மக்களுக்கு நீர் வசதி சரி, வைத்திய சேவைகள் சரி, சமய பணிகள், அதாவது சமய பணிகள் என்று சொன்னால் ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் சரி, முன்னின்று தானே செவ்வனே ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு மகானாகவும், அந்த வகையிலே நாங்கள் போர் இடர் ஏற்றம் வெளியிலே இருந்து நாங்கள் எமது கிராமத்துக்கு வந்த மூட்டம் அவர் மறுபடியும் வந்து இந்த கிராமத்தினுடைய முன்னேற்றத்துக்காகவும் சங்கங்கள் அமைத்தும் ஒன்றியங்கள் அமைத்தும் அதனூடாக இந்த மாதகல் கிராமத்திற்கு நல்ல ஒரு சேவைகள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய குறிப்பாக சொல்ல போனால் அவர் இந்த நூல்கள் வெளியீடு சரி, மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றத்திலும் சரி, பாடசாலைகளுடைய முன்னேற்றத்திலும் சரி சிறப்பாக தனது அரும்பணியை ஆற்றியிருக்கிறார். தனது சேவையிலே அதிபராகவும் ஆசிரியராகவும் அதிபராகவும் இருந்து இந்த மாதகல் கிராமத்தில் இருக்கின்ற ஒரு ஒதுக்கப்பட்ட கிராமமாக இருந்தாலும் நமது கிராமத்தில் இருந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு மாணவர்களாக வெளியில் இருந்து அவர்கள் நல்ல உத்தியோகங்கள் பார்ப்பதற்கும் அவருடைய வாழ்க்கை தராதரங்களை உயர்த்தி வைத்திருக்கின்ற ஒரு சிறப்பான நல்ல ஒரு சேவைகளை ஆற்றியிருக்கிறார். அவர் இப்பவும் சரி என்றென்றும் சரி அவருடைய சேவைகள் இன்னும் இந்த கிராமத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளும் குருவருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை பண்ணி அமைகிறேன். நன்றி.